உங்களுக்கு தெரியும், இராணுவ நிலைகளுக்கு பெரிய அளவில் இராணுவம் பல்லாயிரக்கணக்கானவர்கள் கொத்து கொத்தாக காயப்படைக்க அங்க பிளட் தேவைப்படுது, ரத்தம் தேவைப்படுக. அந்த ரத்தத்தை ஒழுங்குபடுத்தி கொடுத்த மிகப்பெரிய பணியை செய்தது அனுரா தலைமையிலான ஒரு இளைஞர் பணிதான்.
இந்த அனுராதா. ஆமா.
அதை விட 6000க்கு மேற்பட்ட இளைஞர்களை, சிங்கள இளைஞர்களை இராணுவத்துக்கான ஒரு ஆட்சியத்தில் ஈடுபட்டதும் இப்ப இருக்கக்கூடிய ஜேவிபி என்ற இந்த அனுரா குமார திசாநாயக்கா தான். அப்ப யுத்தத்தை ஒரு தீவிரமாக முன்னகர்த்துறதுக்கு ஒரு குளுக்கோஸ் ஏத்தின மாதிரி முழு வேலைகளையும் மைந்தகு செய்து கொடுத்த இவங்களும் யுத்த குற்றவாளிகளாக இருக்கிறதால இவர்களும் பொறுப்பு கூற மாட்டார்கள். இவர்கள் யுத்தத்தினுடைய வெற்றிவாத, தாங்கள் மஹிந்த ராஜபக்ச யுத்தத்தை வெற்றி கொண்டாலும் தாங்கள் தான் அதுக்கு பக்கபலமாக இருந்தேன்னு கடந்த காலத்துல மாறுதட்டினவர்கள். இவர்கள்ட்ட எப்படி நாங்கள் நீதி எதிர்பார்க்கிறோம்? இதுல இந்த புதகுழி விஷயத்துல களஞ்சியம் தோழரே இன்னும் ஒரு செய்தி இதுல பதிவு செய்யணும் என்னென்றால், இதுல உண்மையில அந்த முதல்கட்ட ஆய்வு பணி இப்ப அனுரா அரசாங்கம் தாங்களாக வந்து இந்த ஆய்வை மேற்கொள்ளில், நீதிமன்றமும் தானாக முன் வந்து இந்த ஆய்வை மேற்கொள்ளில், அல்ல சுமந்திரன் போன்ற துரோகிகளும் இது தாங்களாக வந்து இதை முன்னெடுக்க இல்லை.
இல்ல இல்ல
தமிழ் தேசிய உணர்வோடு இருக்கக்கூடிய கஜேந்திரகுமார் தலைமையிலான அந்த அணியில ஒரு முன்னாள் மாநகர சபை உறுப்பினர் தான் யாழ்ப்பாண நீதிமன்றத்துல இந்த அகழ்வை மேற்கொள்ளணும் என்ற ஒரு விண்ணப்பம் செய்கிறார். அதுக்கு பிறகுதான் நீதிமன்றம் மாற்று வழி இல்லாம இந்த அகழ்வை மேற்கொண்டது. அதுக்கு பிறகும் தொடர்ந்து கஜேந்திரகுமார் நாடாளுமன்றத்திலையும் நாடாளுமன்றத்துக்கு வெளியிலையும் அழுத்தம் கொடுக்க, காணாமலாக்கப்பட்டோற்ற உறவினர்களும் போராட்டத்தை முன்னெடுக்க, சர்வதேச கண்காணிப்புகள் அழுத்தங்கள் எல்லாம் அதிகரிக்க தான், புலம்பெயர்ந்த மக்களின் அதிர்வுகள் எல்லாம் வெறியக்க தான் இந்த நீதிமன்றமும் தொடர்ந்து இந்த அனுமதியை வழங்கி முதற்கட்ட அகழ்வு பணிகளை மேற்கொள்ளக்க தான் இந்த உடல்கள் எல்லாம் வெளியில வந்தது.
சரி.
இப்ப எங்களுக்கு இதுல என்ன வேதனை என்றால், முதற்கட்ட அகழ்வு பணிக்கு 18 லட்சம் ரூபாய் தான் அவர்கள் விடுவிச்சிருக்கிறார்கள் நிதி. இப்ப அடுத்த கட்ட பணி நேற்று முன்தின நீதிமன்றம் திருப்பி 45 நாள் அனுமதி கொடுத்திருக்கு.
ஆமா.
இப்பதான் அதை ஒரு மனித புதகுழியாக ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து 45 நாட்கள் இன்னும் அகழ்வுகளை மேற்கொள்ளலாம் என்று தோண்டி பார்க்கலாம் என்று அனுமதியை கொடுக்க, அதுக்கு என்ன நிதி ஒதுக்கீல் அதுக்குரிய பாதீட்டை சமர்ப்பிக்க சொல்லி இருக்கு நீதிமன்றத்தின் ஊடாக.
அகழ்வ, ஆமா, தோண்டி பார்க்கலாம், ஓஹோ.
உண்மையில சரியான வேதனையான விஷயம். இன்றைக்கு இலங்கையினுடைய பட்ஜெட்டில் மிகப்பெரிய பகுதி 15% பகுதியை இராணுவத்துக்கு தான் 3 லட்சத்துக்கு மேற்பட்ட இராணுவத்துக்கு தரவாக்குது இலங்கையினுடைய அரசாங்கம். பல்லாயிரக்கணக்கான கோடியை கொத்து கொத்தாக கொடுக்குறீர்கள். உலக நாடுகள் உங்களுக்கு கொடுக்குது, இந்தியாவில் உள்ள பன்னாடுகள் எல்லாம் வழங்குது. ஆனால் தமிழற்ற புதகுழியை தோன்றதுக்கு இன்றைக்கு காசு இல்லை, கைவிரி சென்றிருக்கிறோம். 18 லட்சம் எந்த மூலைக்கு காணும் இலங்கையினுடைய வாழ்க்கை செலவுக்கு? அப்ப கோடிக்கணக்காக ஒதுக்க வேண்டிய இடத்துல 18 லட்சம் முதற்கட்டம் ஒதுக்கி இருக்கு. இன்னும் அடுத்த 45 நாளுக்கான நிதியை விடுவிக்கிற தாமதத்தால தான் இந்த மாசம் 26ஆம் தேதி அகழ்வுகள்.